Praise the Lord. லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். இந்த வசனத்திலே சீமோன் என்னப்பட்டவன் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த வசனத்துக்கு முன்பாக என்ன நடக்குது? சீமோன் என்னப்பட்டவனும் அவனோடு இருந்த மீனவர்கள் எல்லாரும் சேர்ந்து ரா முழுவதும் பிரயாசப்படுகிறாங்க. வலைய கடலில் போட்டு மீனுக்காக பிரயாசப்படுகிறாங்க. ஆனால் ஒன்றும் அவர்களுக்கு அகப்படவில்லை. அதற்கு பிறகு இயேசு அவர்களை சந்தித்த பொழுது, எப்பா படகை சற்று தள்ளி ஆழத்துல வலைய போடுங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு சீமோன் எனப்பட்டவன் கீழ்ப்படுகிறான் பிரியமானவர்களே. ஆனால் இந்த சீமோன் எனப்பட்டவன் எப்படிப்பட்டவன்? அவன் எத்தனையோ வருடமாக மீன் பிடிக்கிறவனாய் காணப்பட்டுட்டு இருந்தான். எத்தனையோ நாட்களாக இந்த தொழிலில அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அவன் நல்ல மீன் பிடிக்கிற தொழிலில ஒரு மேன்மையானவனாய் காணப்பட்டான். ஆனா இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து அவனிடத்துல சொன்ன பிறகு அவன் அதற்கு கீழ்ப்படிந்தான் பிரியமானவர்களே. ஒருவேளை சீமோன் யோசிச்சிருக்கலாம், எனக்கு இந்த தொழிலை பத்தி தெரியாதா, எனக்கு எப்படி வளைய போடணும்னு தெரியாதா, நான் எப்படி கையில நல்லா தேறினவன், நான் எவ்வளவு திறமசாலி, நான் இதுல எவ்வளவு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னு அவன் நினைக்கல பிரியமானவர்களே. ஏன் தெரியுமா? சீமோனே அதற்கு பதில சொல்றான், நீங்க சொன்னதுனால நான் அதற்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லுகிறான் பிரியமானவர்களே. இன்றைக்கு அநேக வேளையில நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய தொழிலில, நம்மளுடைய வேலையின் காரியத்துல, படிப்பின் காரியத்துல, குடும்பத்தின் காரியத்துல ஆண்டவர் நமக்கு கற்று தருகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு, இப்படி நட, அப்படி செய்யி, இதை நீ பண்ணாத, அதை நீ செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் நம்மளிடத்துல வார்த்தையின் மூலமாவோ இல்ல ஊழியக்காரர்கள் மூலியமாவோ பேசும் பொழுது நம்மளுடைய சிந்தனை எப்படியாக போகிறது பிரியமானவர்களே. ஒருவேளை நம்ம யோசிக்கிறோமா, இது எனக்கு தெரியாதா, எனக்கு இதை பத்தி எதுவும் பண்ண தெரியாதா, எனக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதா, நானே அதெல்லாம் செய்ய மாட்டேனா, அல்லது ஆண்டவர் மேலே நமக்கு சந்தேகம் வந்துடுறது. நமக்கு தெரியாத ஒண்ணு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, ஆனா அது மேலேயே நம்ம சந்தேகப்படுகிறோம், எப்படி நடக்கும், எப்படி நடக்கும். ஆனால் சீமோன் என்னப்பட்டவன் ஆழத்துல வலைய போடுன்னு சொன்னாரு, அவன் வலைய போட்டான். அதனுடைய பலன் என்னாச்சு? வலையில அந்த வலை கிழிற அளவுக்கு மீன்களை கர்த்தர் கொடுத்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதம் ஏன் இல்லை?
கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையில நமக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆழமான வலை போல ஆழமான விசுவாசம் நம்மளிடத்துல காணப்படவில்லை. ஒருவேளை மேலோட்டமான விசுவாசம் இருக்கிறது, சரி ஆண்டவர் சொன்னா நல்லா தான் இருக்கும், சரியா தான் இருக்கும்னு. ஆனா நமக்கு தெரிஞ்ச விஷயத்திலேயே கர்த்தர் நமக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணும்போது, ஏசப்பா நம்மள்ட்ட அதை பத்தி ஏதாவது பேசும் பொழுது நம்மளுடைய சிந்தனை எப்படி போகுது? இந்த விஷயம் எனக்கே தெரியுமே, நானே நல்லா பண்ணுவேன்னு சொல்லி அநேக முறை நம்ம இப்படிதான் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நமக்கு சொல்லுகிறத நாம் செய்ய மாட்டுகிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நம்மளுடைய விசுவாசம் இயேசு கிறிஸ்துவின் மேல இருக்கும் பொழுது ஆண்டவர் அன்றைக்கு சீமோனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை போல நமக்கும் அவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிச்சு கொண்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. மோசேயினுடைய வாழ்க்கையை குறித்து நம்ம பார்க்கிறோம். மோசே நன்கு அரண்மனையிலே ஒரு கம்பீரமாய் வாழ்ந்து வந்தவன். ஆனால் கர்த்தர் என்ன தெரியுமா செய்றாரு? மோசைய வனாந்திர வாழ்க்கைக்காக அனுப்புகிறார். வனாந்தர வாழ்க்கையில ஆடு மேய்க்கிறவனை போல அனுப்புகிறார். ஆடு மேய்க்கிறவனை போல அனுப்பி அவனுக்கு ஒரு கோலை கொடுத்து, நீ போ, இந்த ஆட்டை மெய் அப்படின்னு சொல்லிட்டு மேய்க்க வைக்கிறார் பாருங்க. அதுக்கு அடுத்தது அதே மோசேயை என்ன செய்யறாரு? ஆடு மேய்ச்சிட்டு இருந்த கோலை அவன் கையில் இருந்தது, அந்த கோலை வச்சு அற்புதங்களை செய்ய வைக்கிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை ஆண்டவர் மோசேவின் இடத்துல, மோசே இந்த கோலை நீ கீழே போடு, அது பாம்பா மாறும் அப்படின்னு சொல்லும் பொழுது மோசே யோசிச்சிருக்கலாம், எப்படி ஆண்டவரே மாறும், நான் இத்தனை வருஷமா இது என்கிட்ட தானே இருக்குது, எப்படி மாறும்னு அவன் கேட்கல. அவன் அதை கீழே போட்டான், அது பாம்பா மாறுச்சு. செங்கடலுக்கு முன்பாக நீட்டனா அதுல இருந்து அற்புதம் நடந்தது பிரியமானவர்களே. நமக்கு தெரிஞ்ச காரியத்திலேயே கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார் என்றால் நம்ம அவர் மேல விசுவாசித்து அதை நாம் செய்வோம் பிரியமானவர்களே. என்ன சொல்றாரோ அதை செய்துதான் பாருங்களேன். கர்த்தர் கண்டிப்பா அதை நிமித்தம் அநேக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.